السلام عليكم ورحمة الله وبركاته. فإن الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعطرت العوالم بطيب ذكره وريان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا طبخت المرقة فأكثر ماءها. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனது வற்றாத கருணை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியம் அடைந்த உம்மத்தார்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக என்கின்ற துஆக்களோடு என்னுடைய வார்த்தைகளை நான் துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரிய கருணை. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்தது மட்டுமல்லாமல் அந்த மனிதருக்கு எந்தெந்த விஷயம் எல்லாம் அவசியம், எந்தெந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு எந்தெந்த வஸ்து அவனுக்கு உதவியாக இருக்கும் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா மிகச் சிறப்பாக இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான். உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான விஷயமாக இருப்பது அவன் உண்ணக்கூடிய உணவும் அவனுடைய குடிபானங்களும் தான். அந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா சரிவரையாக படைத்திருக்கிறான். இன்னொரு படி மேலே சொல்லணும்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வாழ்க்கையில் ஏதாவது துன்பமோ துயரமோ வந்தால் அவன் முதலாவதாக அந்த விஷயத்தை யார்கிட்ட போய் சொல்வானோ இல்லையோ, அவன் குடும்பத்தார்கிட்ட சொல்கிறானோ இல்லையோ, அவனுடைய தாய் தந்தையிடம் சொல்கிறானோ இல்லையோ, முதலாவதாக அவன் சொல்லக்கூடிய நபர் யாருன்னா அவனுடைய அண்டை வீட்டார்கிட்ட போய் ஃபஸ்ட்டு சொல்லுவான். அப்படிப்பட்ட அந்த அண்டை வீட்டாரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அண்டை வீட்டார்களை பற்றி கூறிய ஹதீஸுகள் என்ன, திருமறையில் அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட ஆயத்துகளை கொண்டு இந்த அண்டை வீட்டார்களை பற்றி பேசுகிறார் என்று நாம் அவர்கள் பார்த்தோமே ஆனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு நபர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப நபி அவர்களை பார்க்கிறதற்காக இன்னொரு சஹாபி வராங்க. அன்சாரி தோழரான ஒரு சஹாபி வராங்க. இந்த அன்சாரி தோழர் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த சஹாபி ரசூலுல்லாஹ் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறத. நீண்ட நெடிய நேரம் ரசூலுல்லாஹ் அந்த நபர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்க. நபி அவர்களை பார்க்க வந்த அந்த சஹாபியும் பொறுத்து இருக்கிறாங்க. சரி, ரசூலுல்லாவை பார்க்காம நம்ம போகக்கூடாது, ரசூலுல்லாட்ட நம்ம பேசாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்திலே நின்றுருக்காங்க. இறுதியில் பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபர்கிட்ட பேசி முடிச்சிட்டாங்க. இந்த சஹாபியும் போய் ரசூலுல்லாட்ட பேசுகிறாங்க. யா ரசூலுல்லாஹ், உங்களிடம் பேசுவதற்காக நான் நீண்ட நெடிய நேரம் காத்து கொண்டிருந்தேன் யா ரசூலுல்லான்னு சொல்கிறாங்க. நீங்களோ இன்னொரு நபர்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, அதனால் நான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த அன்சாரி தோழரை பார்த்து சொல்கிறாங்க, இதுவரைக்கும் என்னிடம் பேசிக்கொண்டிருந்த நபர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்குறாங்க. அந்த நபர் யார் ரசூலுல்லாஹ் எனக்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, என்னிடம் பேசிக்கொண்டிருந்த நபர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து பேசிக்கொண்டிருந்தார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அந்த நேரத்தில் இன்னொரு ஹதீஸை சொல்கிறாங்க. என்னன்னா, மாஸால யூசினி ஜிப்ரீல் பில் ஜாரி ஹத்தா தலந்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. மாஸால யூசினி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்வதை விட்டு நீங்கவே இல்லை. எப்போதெல்லாம் வஹியை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறாரோ அந்த அனைத்து நேரத்திலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் அடுத்தது சொல்கிறாங்க, பில் ஜாரி, என்னுடைய அண்டை வீட்டார்களை கொண்டு நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவித்தார்கள் என்பதாக சொல்கிறாங்க. இந்த ஹதீஸுக்கு அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஹத்தா எதுவரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு எச்சரித்தார்கள் என்றால், எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்றால், தலந்து நான் எண்ணிக்கொண்டேன், அன்னஹு நிச்சயமாக அந்த அண்டை வீட்டார் இருக்கிறாரே, சயுவர்ரிசுஹு என்னுடைய சொத்துக்கு அவர் வாரிசாய் விடுவாரோ என்பதாக எல்லாம் நான் நினைத்து கொண்டேன். அந்த அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டார்களை பற்றி எனக்கு அனுதினமும் அறிவித்து கொண்டிருந்தார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க.
நபி அவர்களுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் மக்கால வாழ்ந்து கொண்டிருக்கும் போதிலும் நபி அவர்களுக்கு அண்டை வீட்டார்கள் இருந்தார்கள். அதே ரசூலுல்லாஹ் மதீனாவில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் நபி அவர்களுக்கு அண்டை வீட்டார்கள் இருந்தாங்க. இந்த இரண்டு இடத்துல ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க. மக்கால வாழும் பொழுது நபி அவர்களுக்கு இருந்த அண்டை வீட்டார்களை பற்றி நம்ம பார்த்தோன்னா, இதுவரைக்கும் எந்த ஒரு நபருக்கும் நடக்காத நடந்திடக்கூடாத ஒரு விஷயம்தான் ரசூலுல்லாஹ்க்கு நடந்தது. அனுதினமும் அந்த அண்டை வீட்டுக்காரர்கள் நபி அவர்களை துன்பப்படுத்தினார்கள், துயரப்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, இறைச்சி துண்டை ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வாசல்ல வந்து போட்டுருவாங்களாம். அந்த காஃபிரான நபர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வெளியில அந்த இறைச்சியுடைய துண்டு போட்டுருவாங்க. நபி அவர்கள் அதை பார்த்து விட்டு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? நீலாம் என்னப்பா என்னுடைய அண்டை வீட்டார் இப்படிலாம் நடந்து கொண்டிருக்கிறீங்களே, நீங்களாம் என்ன அண்டை வீட்டார்களாக இருக்கிறீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. யார? மக்கால இருந்த அண்டை வீட்டாரை பார்த்து. அதே மதீனாவுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாவை பார்த்தோன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக ஒரு நாலே நாலு அண்டை வீட்டார்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த நாலு அண்டை வீட்டாருடைய வரலாறை நம்மவர்கள் பார்த்தோமே ஆனால் அதற்கான நேரம் இது அல்ல. இருந்தாலும் குறைவான விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்னால் கூறுகிறேன். அந்த அண்டை வீட்டார்களோடு நபியவர்கள் எவ்வாறெல்லாம் பழகினார்கள் என்று பார்த்தோமே ஆனால், இதுவரைக்கும் யார் அந்த மாதிரி பழகி இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவருடைய அண்டை வீட்டார்களோடு நபியவர்கள் உரையாடுவார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ சொல்றாங்க, இதா தபகத்தல் மரக்கத்தை, நீ சாப்பாடை நம்ம ஊற்றி சாப்பிட்றோம் தெரியுமா, அந்த குழம்பு, அந்த குழம்பை நீ காய்ச்சினாலும் ஃபக்சிர் மா ஆஹா, அந்த குழம்புல கொஞ்சோண்டு தண்ணியை நீ அதிகமாக்கி கோப்பான்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் அந்த குழம்பை சாப்பிட்றதுக்காக சொல்லலை, உங்களுடைய பிள்ளைகள் சாப்பிடுவதற்காக சொல்லலை, மாறாக நபி அவர்கள் எதுக்கு சொன்னாங்கன்னா, உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கும் அந்த குழம்பை நீங்கள் பகிர்ந்து தாருங்கள், உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கும் தந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் எச்சரிக்கை செய்வதற்காக நபி அவர்கள் சொன்னார்கள். இதா தபகத்தல் மரக்கத்தை, உங்களில் ஒருவர் குழம்பை செய்தால், குழம்பை காய்ச்சினால் ஃபக்சிர் மாஹா, அதில் நீங்கள் தண்ணீரை அதிகமாக்கி கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் நபி அவர்களுடைய ரிவாயத் இப்படியும் வருது, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், எந்த ஒரு நபர் அல்லாஹுவை கொண்டும் நாளை மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, அவருடைய அண்டை வீட்டாருக்கு அவர்கள் நல்ல முறையில் அவர்களுடன் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் இந்த ரிவாயத்திற்கான அர்த்தம் வருகிறது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, 3 முறை ஒரு விஷயத்தை நபி அவர்கள் திருப்பி திருப்பி சொன்னாங்க. என்ன அந்த 3 விஷயம்னா, வல்லாஹி லா யுக்மின், வல்லாஹி லா யுக்மின் என்பதாக, அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களில் ஒரு நபர் முழுமையான ஈமான் கொண்ட நபராக ஆக மாட்டார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கிய நபர் யார் யார் ரசூலுல்லான்னு கேட்குறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபர் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார் என்பதாக சொன்னால், எதற்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க? அவருடைய வாழ்க்கையில் அந்த நபர் என்னென்னலாம் தவறு செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் யோசித்து கேட்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ் அந்த நபர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி அவர்கள் சொல்கிறாங்க, எந்த ஒரு நபர் அவருடைய அண்டை வீட்டுக்காரர்களோடு நல்முறையில் பழகவில்லையோ, நல்ல முறையில் அவருடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லையோ, அந்த நபர்தான் முழுமையாக முக்மீனாக மாட்டார் என்பதாக நபி அவர்கள் 3 முறை அறிவித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கும் நாம் பார்த்தோன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து விஷயத்தையும் தன்னுடைய அண்டை வீட்டாரோட பகிர்ந்து கொண்டார்கள். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம பார்த்தோன்னா, ஒரு நபருடைய வாழ்க்கையில் அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கிறாங்கன்னா, ஒன்று அவங்க பணக்காரராக இருக்கிறாங்க, இன்னொன்று ஏழையாக இருக்கிறாங்க. சரி, அப்படி பணக்காரராக இருந்தாலும் அவருக்கு ஒரு அண்டை வீட்டுக்காரர் இருப்பார்ல, அவருக்கு சரிவரையான விஷயங்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்கிறதுக்கு அவங்க மறந்துடுறாங்க. அப்படியே அவங்க ஏழையாக இருந்தாலும் நம்மளாம் எப்படி பணக்காரங்கள்ட்ட போய் கேட்கணும், அந்த தயக்கத்திலேயே அவருடைய வாழ்க்கை போய்விடுகிறது. ஆனால் இந்த முன்னாடி நம்ம சொன்ன இந்த ஹதீஸ், மன்கான மின்கும் யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரில் ஒரு நபர் வராரு. யாருன்னா மிகச்சிறந்த ஒரு இமாம், மிகச்சிறந்த ஒரு முஹத்தீஸ்ன்னு சொல்லலாம் இவங்களை. அவங்க பேர் அத்தாவுல் குர்ராசான் என்கின்ற ஒரு இமாம் வராங்க. ஒரு நாள் இந்த உஸ்தாத் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய பாட அறையில் மாணவர்களோடு அமர்ந்து இருக்கும்போது இந்த ஹதீஸை எத்தி வைக்கிறாங்க. மன்கான மின்கும் யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. யார் உங்களை அல்லாஹ்வையும் மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவருடைய அண்டை வீட்டார்களுக்கு அவர்கள் நல்முறையில் உபசரிக்க வேண்டும் என்ற ஹதீஸை வந்து கேட்குறாங்க. கேள்விப்பட்ட மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இமாம்கிட்ட கேட்குறாங்க, உஸ்தாதுகிட்ட, யா உஸ்தாத் அவர்களே, இந்த ஹதீஸை நீங்கள் சொன்னீங்க, இதற்கான விளக்கத்தை மட்டும் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி அந்த மாணவர்கள் உஸ்தாதுகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த உஸ்தாது சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு நபர் அவருக்கு அண்டை வீட்டார்கள் இருந்தார் ஆனால் அந்த அண்டை வீட்டாருக்கு அவர் என்னென்னலாம் உதவி செய்யணும்னா, அவங்களுக்கு கடனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த கடனை தந்து இவர் உதவி செய்ய வேண்டும். அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவருடைய உடல்நிலை சரியாகும் அளவிலும் இந்த நபர் கூட இருக்கணும்னு சொல்கிறாங்க. மூன்றாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அந்த நபர் ஏழையாக இருந்தால் அந்த ஏழ்மை அவரிடமிருந்து நீங்கும் அளவு அந்த நபருக்கு நம்மவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி ஒரே ஒரு வரலாறை மட்டும் அந்த இமாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஊரில் மிகச்சிறந்த ஒரு இறை ஞானி, மிகச்சிறந்த ஒரு பெரியார் இருக்கிறாங்க. அந்த நல்லடியாருக்கு ஒரு அண்டை வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நல்லடியாருடைய அண்டை வீட்டார்கள் வந்து இந்த நல்லடியார்கிட்ட கேட்குறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான நிலையில் நான் இருக்கிறேன், உண்ணுவதற்கு சரியான உணவு எனக்கு இல்லை, உடுத்துவதற்கு சரியான ஆடை என்னிடம் இல்லை, இருந்தாலும் அல்லாஹ் தஆலா ஏதோ என்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வைத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு சில தேவை இருக்குது, எனக்கு சில பல காசுடைய தேவை இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த பெரியார் என்ன, நல்லடியார் என்ன பண்ணாங்கன்னா, அவர்கிட்ட இருந்த பணத்தை அந்த ஏழ்மையாக இருந்த நபருக்கு தந்து உதவி செய்கிறாங்க. செஞ்சிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து அழுகுறாங்க இந்த நல்லடியார். அந்த நல்லடியாரோடு இருந்த நபரெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் தான் உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்த நபருக்கு நீங்கள் உதவி செஞ்சிட்டீங்களே, எதற்காக இன்னமும் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள், துக்கப்படுகிறீர்கள் என்று கேட்கும்போது அந்த நல்லடியார் சொன்னாங்களாம், இத்தனை வருஷமாக நானும் இங்கே இருக்கிறேன், என்னுடைய அண்டை வீட்டார்களும் இங்கே தான் இருக்கிறாரு, அவருக்கு இவ்வளோ பெரிய தேவை இருக்குன்னு எனக்கு தெரியலையே, சொல்ல போனால் நான் போய் அவருக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு பார்த்து நிறைவு செய்யணும், அவர் என்கிட்ட வந்து கேட்குற அளவுக்கு நான் இருக்கிறேனே என்பதாக அந்த நபர் சொன்னாங்களாம். இறுதியில் ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் கூறி விடை பெறுவேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவரைக்கும் அண்டை வீட்டார்களோடு எவ்வாறு எல்லாம் இருக்க வேண்டும் என்கின்ற சொன்ன ஹதீஸை நம்மவர்கள் பார்த்தோம். இதற்கு பிறகு ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸ் எப்படிப்பட்ட ஹதீஸ்னா, அண்டை வீட்டார்களோடு நாம் எவ்வாறெல்லாம் இருக்கக்கூடாது, எந்தெந்த விஷயம் எல்லாம் நம்மவர்கள் தவிர்க்க வேண்டும் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது இப்படி சொல்கிறாங்க, ஒரு நபர் இருக்கிறாரு. எப்படிப்பட்ட நபருனா, அவருடைய வாழ்நாள் முழுவதும் திருடக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபருக்கு என்ன தண்டனை? நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா அவர் எந்த விஷயத்தை திருடினாரோ அதற்கான தண்டனை அவருக்கு கிடைக்கும். அதே ஒரு திருடக்கூடிய நபர் அவருடைய அண்டை வீட்டுக்காரர்களிடம் ஒரு விஷயத்தை திருடினால் அவருக்கு என்ன தெரியுமா தண்டனை? 10 நபர்கிட்ட திருடின தண்டனையை அல்லாஹு தாலா ஒரே நபர்கிட்ட திருடியதால, அண்டை வீட்டார்களிடம் திருடியதால 10 நபருடைய தண்டனையை இந்த ஒரே நபருக்கு அல்லாஹு தாலா தரான். அந்த நபர் 10 முறை திருடி இருந்தால் அவருக்கு எவ்வளோ பெரிய பாவம் கிடைக்குமோ, நாளை மறுமையில் எவ்வளோ பெரிய அதாபு அவருக்கு கிடைக்குமோ, அதே அதாபு ஒரே ஒரு நபர்கிட்ட தான் திருடினாரு, அவருடைய அண்டை வீட்டார்கள்ட்ட மட்டும்தான் திருடினாரு, அதனால் அவ்வளோ பெரிய பாவம் இவருக்கு கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஆக என்னுடைய வார்த்தைக்கு நான் இறுதிக்கு வருகிறேன். நம்ம இதுவரைக்கும் பார்த்த ஹதீஸை வைத்து நம்பவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலும் சரி, இப்போ வாழக்கூடிய காலகட்டத்திலும் சரி, நம்மள்கிட்ட ஒருத்தர் வந்து உதவி கேட்குறாங்கன்னா அது யாரா வேணா இருக்கட்டும், அண்டை வீட்டார்கள் என்பதாக என்னுடைய தலைப்பு. இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உங்களிடம் உதவி கேட்கிறாரோ, குறிப்பாக நம்மளுடைய அண்டை வீட்டார்களுக்கு நம்மவர்கள் போய் கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது உதவி இருக்கா, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் இருக்கான்னு கேட்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அந்த எந்த முறையில் நம்மவர்கள் நீக்க முடியுமோ அதற்கான சக்தியையும், செல்வத்தினால் சக்தியையும், நம்மளுடைய உடல்னால் சக்தியையும் அல்லாஹ் தஆலா தருவான் என்கின்ற ஆகச்சிறந்த ஒரு துவாவை உங்களுக்கு முன்னால் வைத்தவனாக, உங்களுடைய துவாவை எதிர்பார்த்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு நான் திரையிடுகிறேன். வா ஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.